கசப்பான உண்மைகள் பகுதி 2. அன்பு நண்பர்களே, எனது முதலாவது காணொளியில் நினைவூட்டியது போல் இந்த காணொளியிலும் கசப்பான பல தகவல்கள் அடங்கியுள்ளதால் உங்களுக்கு இது பொருத்தமாக இருக்காது நினைப்பவர்கள் இந்த காணொளியை தவிர்த்துவிட வேண்டுகின்றேன். முந்தைய காணொளியை பார்த்தவர்கள் இந்த காணொளியை தொடர்ந்து காண வேண்டுகின்றேன். சரி, இவை ஈனும் கன்றுகளுக்கு என்ன நடைபெறுகின்றது? பெண் கன்று ஆயின் அவை தொடர்ந்து கொத்தடிமையாக தத்தெடுக்கப்படுகின்றன. ஆண் கன்றுகள் பால் உற்பத்திக்கு பயன்படாது என்பதால் சில மாதங்களிலேயே கொல்லப்படுகின்றன. இவை இறைச்சிக்காக வளர்க்கப்படும் இனத்தைச் சேர்ந்தவை இல்லை என்பதால் இவை தொடர்ந்து வளரும் போது பெரிய அளவில் இறைச்சி வராது என்பதனால் இவை கொல்லப்படுகின்றன. அவ்வாறு சில மாதங்களுக்குள் கொல்லப்படுவதற்கு முன்னால் இந்த இரக்கமற்ற கொடியவர்கள் கன்றினை தனியாக அடைத்து அசைவுகளை கட்டுப்படுத்தி செயற்கையான இரும்புச்சத்து குறைவான ஒரு வகை உணவை வழங்குகின்றனர். இதன் நோக்கம் இரும்புச் சோகையை கன்றினில் ஏற்படுத்தி அதன் தசையை மேலும் மென்மையாக மாற்றி சுவையை கூட்டுவதற்காக என்று இந்த சிற்றறிவு படைத்த மனித பிறவிகள் கூறுகின்றன. லாபத்துக்காக பேராசை மனிதனை எவ்வாறு ஆட்டி படைக்கின்றது என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம் இது. இந்த கன்றின் இறைச்சி வீல் என்ற விசேட பெயருடன் சூப்பர் மார்க்கெட்டுகளில் விற்பனை செய்யப்படுகின்றன. பால் உற்பத்தி என்பது இறைச்சி உற்பத்தியை விட பல மடங்கு கொடூரமானது. இறைச்சிக்காக ஒரு மாடு கொல்லப்படுகின்றது என்றால் பாலுக்காக ஆண் கன்றுகள் சில மாதங்களிலும் தாய்ப்பசுக்கள் 3 வருடங்களுக்கு பிறகும் கொல்லப்படுகின்றன. இத்தாய்ப்பசுக்களும் பச்சிளம் கன்றுகளும் அடையும் உணர்வுபூர்வமான சித்திரவதைகள் வார்த்தைகளில் விவரிக்க முடியாதவை. நான் இறைச்சி சாப்பிடுவதில்லை, பால் மட்டுமே குடிக்கிறேன், நான் விலங்குகளை துன்புறுத்துவதில்லை என நினைப்பவர்கள் இந்த உண்மைகளை எதிர்கொள்ள வேண்டும். கோடிக்கணக்கான தாய்ப்பசுக்களும் பச்சிளங்கன்றுகளும் கொல்லப்படுவதன் மூலமே இன்று உலகம் முழுவதும் பாலும் பால் பொருட்களும் நிறைந்து வழிகின்றன. இரு உயிர்களின் இரத்தமும் கண்ணீரும் உயிருக்கான கதறலும் சேர்ந்து உருவான இந்த பால் பொருட்கள் மலிவான பொருட்களாக மாறி பீஸா, ஐஸ்கிரீம், சாக்லேட், கேக் என எல்லா வகையான உணவுப் பொருட்களிலும் சகட்டு மேனிக்கு சேர்க்கப்படுகின்றன. இன்று எதை கொண்டாட விரும்பினாலும் மேற்கூறிய பண்டங்கள் இல்லாமல் முடியாது என்று ஆகிவிட்டது. எம்மை அறியாமலேயே எமது மகிழ்ச்சியான தருணங்களை இவ்வாறான கொடூரங்களுடன் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
அப்படியானால் சுவையான இந்த பண்டங்களை நாங்கள் சாப்பிடக்கூடாதா என கவலை உற தேவையில்லை. அதே சுவையுடன் தாவரங்களிலிருந்து மட்டுமே தயாரிக்கப்பட்ட, அதாவது பிளான்ட் பேஸ்ட் அல்லது வீகன் என அழைப்பார்கள், பால் வகைகள், சீஸ் வகைகள், இறைச்சி வகைகள், பீஸா, ஐஸ்கிரீம், சாக்லேட், கேக் என அனைத்தும் இன்று சூப்பர் மார்க்கெட்டுகளில் வந்துவிட்டன. முக்கியமாக அமெரிக்கா, ஐரோப்பிய மற்றும் ஆஸ்திரேலியா வாழ் மக்களுக்கு இவற்றை வாங்குவது என்பது எளிதானது. தமிழ்நாட்டிலும் ஈழத்திலும் வாழும் மக்களுக்கு இவை இலகுவில் கிடைக்காது என நினைக்கின்றேன். எனவே அங்கு வாழும் மக்கள் இதற்காக குற்ற உணர்ச்சி அடைய வேண்டிய அவசியமில்லை. எனினும் இயலுமானவரை விலங்குகளை கொடுமைப்படுத்தி பெறப்படும் எந்த பொருளையும் தவிர்க்க முயலுங்கள். நன்றி.